பண்ணார். அவ்வளோ பெரும் புகழில் இருந்திருக்கார்ல அவர். அது யார் பெரியார் சொல்லு? இந்த மீசை வச்சு தொப்பி போட்டிருக்காரு அவர். கடைசியாக அவர் வந்து ஆத்திகவாதி, இது நாத்திகவாதி. ஆனால் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டு. இந்த கிராமத்துலலாம் குடிநீர் தொட்டி, இந்த கிணத்த வெட்டி தொடங்கி வைக்கிறது.
எல்லாம் எழுதுனது அவர்.
அவர் இது காந்தி ஆசிரம பொன்விழாவுக்கு காமராஜர் வாழ்த்து செய்ய பிறந்த காமராஜ்.
காமராஜ் எழுதுனது.
சிம்லாவில் கவர்னராக இருக்கார் அவர். அது மாநாடு கவர்னர் ஜெனரலாக இருந்தது. கவர்னர் ஜெனரல் ராஜாஜி கவர்னராக இருந்தப்போ. அபுல் கலாம் ஆசாத் இருந்தார் முகமது அலி ஜின்னாவோட, கோவிந்த வல்லபாய் சுதந்திரத்தப்ப. அது அந்த ஆள் தான் தொப்பி இதை போட்டு நிற்கிறார் அவர். அபுல் கலாம் ஆசாத்து முகமது ஜின்னாவோட. பெண்கள் கூட்டத்தில் மேற்கு வங்க கவர்னராக முதல் வெஸ்ட் பெங்காலில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தோட. முஸ்லீம் சகோதரர் ராஜாஜி மாநாடு. மவுண்டன் பேட்டன் பிரபு இருந்தார்னா சின்ன வயசாகி அவர் குடும்பத்தோட இருந்தார் சுதந்திரத்துக்கு முன்னாடியே. எல்லை காந்தி ராஜாஜி. இது ஜவஹர்லால் நேரு அவரோட பொண்ணு இருந்துச்சுல, நேரு அவருடன் மூதறிஞர் ராஜாஜி.
நேரு.
அது வந்து மவுண்டன் பேட்டன் பிரபு இருந்தார் அவர் ஒய்ஃபு. அது மவுண்டன் பேட்டன் பிரபு இருந்தார் அவர் ஒய்ஃபு நேரு ராஜாஜி. போர்ச்சுகல் நாட்டு தூதுவர் இருந்தார் அவரோட ராஜாஜி. நேரு மருமகளை திருமணம் ராஜாஜி. முன்னாள் குடியரசுத் தலைவர் பாபு ராஜேந்திர பிரசாத், டாக்டர் பட்டம் ராஜாஜி, மத்திய அமைச்சர் ராஜாஜி.
மைசூர் மகாராஜா ஜெயமா.
ஜெயராம் சார் இருக்கார்ல, திப்பு சுல்தான் இருந்தப்போ இல்லை. அதுக்கப்புறம் இவர் இருந்தப்போ இவரோட வாரிசு தான் இப்போ எம்பிஆர், பாஜக எம்பியாக இருக்கிறது. அவர் நல்ல மனுஷன். இந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவரோட இது அவர் தான் இப்போ வழக்கறிஞர் தினங்க, ஆசிரியர் தினங்கிறாங்களே, அவர் தான்.
ராதாகிருஷ்ணன் அது.
நேருக்கு குழந்தை தினம். தான் டாக்டர் அம்பேத்கரோட இருந்திருக்காரு. ஜான் கென்னடி அமெரிக்க ஜனாதிபதி இருந்தார்ல, அவரோட இருந்திருக்காரு. அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி நிக்சனோட ராஜாஜி. தலாய் லாமா திபெத்தோட புத்த பூச்சி தலைவராக இருக்கார்ல, அவர் தான் தலைவர். இப்போ இந்தியாவில் தஞ்சம் புகுந்தவர். அவரோட ஆசிரமம் அகதி முகாம் கூட இங்கே இருக்குது மைசூர்கிட்ட.
சரித்தாக்கு.
எனக்கு இந்த வீடு அப்படியே தான் இருக்கு.
அவர் கிறிஸ்தவ தலைவர் அவர் தான், போப்பாண்டவர் அவர்.
ம்.
அந்த கிறிஸ்தவத்துக்கே அவர் தான் தலைவர்.
52ல் முதலமைச்சர்.
முதலமைச்சராக இருந்திருக்காரு. அப்புறம் முன்னாள் கவர்னர் ஆக்ஸ்போர்டு கவர்னர் இருந்தார். அப்போ அவைத்தலைவர் வந்து சிவசண்முகம் பிள்ளை இருந்தார். அப்போ வந்து முன்னாள் முதல்வர் வந்து ஓபி ராமசாமி ரெட்டியார். அப்போ வந்து சென்னை மாகாணமாக இருந்துச்சு தமிழ்நாடு, அந்த கர்நாடகா இருந்துச்சுல, இப்போ சென்னை மாகாணமாக இருந்தார் ராஜாஜி.
ம்.
அது சிவசண்முகம் தான் இதாக இருந்தார் அவைத்தலைவராக. அண்ணாவோட, தந்தை பெரியாரோட, இப்போ இதுதான் ஒரு தலைவர். எல்லாரோடையும் இணக்கமாக இருக்காங்க அவர். இப்போல்லாம் இருக்காங்க அவர்.
ம்.
வினோபா பாபாஜி இருக்கார் அவரோட. இந்த இடம், இந்த ரூமு, இந்த முறியில் தான் அவர் பிறந்தது. இந்த அறையில் தான்.
ராஜாஜி அப்புறம் பார்க்க முடியுமா? அதெல்லாம் ஒரு நாள்.
ராமாயணத்தை வால்மீகி எழுதுனதுக்கப்புறம் தமிழில் மொழிபெயர்த்தார் கம்பர். கம்பரும் கூத்தனாரும் மொழிபெயர்த்தாங்க. இந்த ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் இருக்கு ஒரு 7வது காண்டம். இதை வந்து அரங்கேற்றம் ராஜராஜ சோழ அரங்கேற்றது நம்ம கூத்தனார் இருக்கார்ல, ஒட்ட கூத்தனார், அவர் அரங்கேற்றம்.
ம்.
அதுக்காக அந்த கூத்தனூரை கொடுத்தது. அம்பாள்புரின்னு ஊர், அந்த ஊர் பேர். அந்த ஊரை அவர்கிட்ட கொடுத்ததும் கூத்தனோட ஊர் கூத்தனூர் ஆச்சு. அந்த சுந்தரகாண்டத்தை எழுதினது தான் கூத்தனார் ஒட்டக்கூத்தர். சரசமங்கலம் கட்டினார் அவர் தான். அவர் ட்ரெஸ்ஸு ஜவஹர்லாலோட இந்த இருக்காங்க விஜயலட்சுமி பண்டிட் இருக்காங்களே, இவங்க இந்த முதல் முதல் இதில் கொண்டு வந்து மகளிர் இந்த படிக்கிறதுலாம் வந்து முதல் பெண்மணி விஜய்.
ம்.
சென்னை மாநில அமைச்சரவையில் அப்புறம் இதெல்லாம் இருந்தார். இந்தியா இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல், எம்ஜிஆரோட அவர் உடம்பு இந்த கூட்டத்தில், இந்த சமூக கூட்டத்தில் மனநலம் காப்பகம். சீக்கிய தலைவர் இருந்தார் குருநாத் சிங், அப்புறம் வந்து தாரா சிங்கு அவர் இருந்தார் பஞ்சாப்.
ம்.
அவங்க சீக்கியர் மதம் தனியாக ஒன்று. சேலம் விஜயராகவாச்சாரியாரோட ராஜாஜி
மூதறிஞர் ராஜாஜி.
அதான் முதல் எல்லாருக்கும் பெரியார் அவர் தான். இப்போ இந்த இந்தியாவை ரெண்டாக பிரித்து தனி நாடு கேட்டார்ல முகமது அலி ஜின்னா, பாகிஸ்தான் பிரதமராக வந்து அவர் தான்.
ம்.
அவர் கோவிந்த சர்மா மவுண்டன் பேட்டன் பேர் இருக்கார் அவரோட. அதான் மவுண்டன் பேட்டன் பைப்பு தான் அந்தாண்ட இருக்குது. இடையில சொல்லுவாங்களே, மவுண்டன் பேட்டன் ரோடு தான் சுற்றுவாங்க.
எல்லாமே அவர் படம் தான்.
அவ்வளோ ஞானி, அவ்வளோ அவ்வளோ வயசுலேயும் இந்த அரசியலை தீர்மானிக்கிற தன்மை அவருக்கு இருந்துச்சு.
அவ்வளோ மூளை.
அதை தான் மூதறிஞர்னு சொல்கிறது. அறிவுக்கே மூத்தவர் அவர். பல கோணத்தில் இருக்கார் அவர். 98 99 வயசு வரைக்கும் இவரும் பெரியார் நல்ல நண்பர், ரெண்டு பேரும் ஒரே வயசு காலகட்டம் தான் இறந்தாங்க.
இருந்தாலும் இந்த வீட்டுக்கு ஈக்குவலாக இப்போ வீடு இருக்கா? நீ எத்தனை மாடி வீடு கட்டு, பங்களா வை, இது ஒரு ஃபேன் இல்லை, ஒன்றும் இல்லை, எவ்வளோ கூலிங்காக இருக்குது. சமையல் அறை.
கிச்சன் இருக்கும்.
குதிரை, மண் குதிரை.
நெல் கொட்டி வைக்கிறது.
நெல் கொட்டி வைக்கிறது. இதுதான் நெற்களஞ்சியம், தானிய குடுவை. சொன்னியா? இன்னும் டச் பண்ண, அந்த சேப்பை இன்னும் டச், அந்த கோட்டை ரெண்டு கோட்டை டச் பண்ணு.
ம்.
அந்த கோட்டை இன்னும் டச் பண்ணு அப்படியே.
ரைட்டு.
ம். ஓடிட்டு தான் இருக்குது. வந்துருக்கோம் இன்றைக்கி.
அன்னைக்கு லீவ் போடாம அன்னைக்காச்சும் வந்துட்டு போவாங்களா?
ஆ.
அன்னைக்கு என்கிட்ட கையில் காசு இல்லாமல் கொடுத்துருவாப்புல. அன்னைக்கு ஒரு இதாயிட்டு.